அப்போ இன்னைக்கு நிறைய இடத்துல உபதேசம் என்ன இருக்குன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்தது பிரதர் அண்ட் சிஸ்டர் அப்படின்றாங்க. ஆமாம், ரோஜா பூவில் பூவை போல் அங்கே முள்ளும் இருக்கும் ரோஜாவும் இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் பறிக்க போனால் கையில் குத்தும். உன்னை யார் கையில் கொண்டு பறிக்க சொன்னது? கத்திரிக்கோலை கொண்டு போய் வெட்டி எடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு, கையில் ஒரு பிரச்சனையும் ஆகாது, அழகாக பறித்து கொண்டு வந்துடலாம். பறிக்க தெரியல, பறிக்க தெரியாமல் பறிச்சுக்கிட்டு ரோஜா பூ போல் முள் பஞ்சு மெத்தை அல்ல அப்படின்றவாங்க. முள் மெத்தை அப்படி, முள் மெத்தையில் படுத்தா தெரியும், புரியுதுங்களா? அதனால் தயவுசெய்து இன்னைக்கு காலகட்டத்தில் நல்லா புரிஞ்சுவாங்க, இந்த பூமியில் நமக்கு பாடுகள் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். நாமளும் மனுஷன்தானே, வியாதிகள் இருக்கத்தான் செய்யும். ஜெபிப்போம், கர்த்தர் சித்தமானால் நீங்கும், இல்லைன்னா அப்படியே இருக்கும். எப்படி ஆகிலும் ஆனால் பரலோகம் ரொம்ப முக்கியம் தம்பி, பரலோகத்துக்கு போயிடணும். என்ன ஆனாலும் சரி, இந்த பூமியில இக்காலத்து பாடுகள் பின் வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்லன்னு எந்த வசனத்தை எதுக்கோ போட்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். பரலோகத்துக்கு போயிடணும், எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும். இந்த பூமியில நீ எக்கேடு கட்டும் போ, ஆனால் பரலோகத்துக்கு தப்பாம போயிடணும்னு எப்போ பாரு பிரசங்கத்துல பரலோகம் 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 அப்படியே பண்ணி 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 நம்ம பரலோகத்துக்கு போகிறத விட்டால் நமக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த பூமியில் உனக்கு வீடு கிடையாது, இந்த எல்லாமே வந்து அங்கே தான் இருக்குது, எல்லாம் அங்கே தான் இருக்குது, இங்கே ஒன்றும் சேர்த்து வைக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் குண்டக மண்டக சொல்லி நம்மளை போட்டு சோழியை முடிச்சிட்டாங்க. எப்படி அது நரகம் பரலோகம் நரகம் பரலோகம் நரகம் பரலோகம் இதையே தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. சார் இது ஈஸி பிரதர் அண்ட் சிஸ்டர், புரியுதுங்களா? ஒரு ஊழியக்காரனுக்கு இந்த ரொம்ப ஈஸியான பிரசங்கம் வரணும், ஜனங்களை அப்படியே இருக்க வச்சுட்டு ஒரு பெரிய பாஸ்டராக இருப்பார், சரிங்களா? அப்படியே பிரியமானவர்களே அப்படின்னுட்டு ஜனங்களை அப்படியே பயமுறுத்தி பயமுறுத்தி நீ பரலோகம் போகிறது தான் முக்கியம், அதனால் நீ இந்த பூமியிலலாம் அதை நினச்சிடாத இதை நினச்சிடாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரு பிள்ளை மட்டும் வெளிநாட்டில் படிக்கும், இவர் பெரிய சர்ச்சு கட்டி இவர் காரில் வந்து போவார் சொகுசா, இவருக்கு ஒரு குறை இருக்கா, சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இருக்காது, இவங்க நல்லா வசதியாக சாப்பிடுவாங்க. எத்தனை ஊழியக்காரங்க வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் வெளியூர்லேருந்து வந்தாலும் அவங்கள நல்லா வசதியாக கவனிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு பொருளாதாரம் இருக்கும். ஆனால் மக்கள் இங்கே ஓட்டாண்டியா இங்கே ஒன்று சேர்த்து வைக்கக்கூடாது இன்னொன்று சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் காசை போகிற ஊழியத்தை கொடுத்துட்டு ஒன்றுத்துக்கு இல்லாமல் தரித்திரமாக இருப்பாங்க. பரலோகத்துக்கு போகிறதான் நோக்கம், பரலோகம் பரலோகம் பரலோகம். குடும்ப வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, மனைவி எப்படி நேசிக்கணும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, கணவன் எப்படி நேசிக்கணும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, பிள்ளைகளை எப்படி எதுவுமே இருக்காது சார். எப்போ பார்த்தாலும் ஒழுக்க நெறிகளை தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சுய ஒழுக்கம் சுய ஒழுக்கத்தையே பேசுவாங்க. சிலுவையை பேச மாட்டாங்க, இயேசு சிலுவையில் செஞ்சு முடிச்சு பேச மாட்டாங்க, கிருபை உள்ள வார்த்தையை பேச மாட்டாங்க, சரிங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியில் வியாதியோடு வாழ்கிறது, மெடிசன் எடுத்து அப்படியே போகிறது, ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் சித்தமானால் சுகத்தை கொடுப்பார். இது ஈஸி பிரதர், இப்படி ஊழியம் செய்கிறது ஈஸி. ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்கள போய் ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஜெபிச்சிருக்கிறோம், கர்த்தர் சித்தமானால் சுகத்தை கொடுப்பார்னு சொல்லிட்டு வர்றதுக்கு நம்ம எதுக்குன்றேன். ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனால் டாக்டராக தான் சொல்ல போகிறார். ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம், இனி அவர் தான் பார்க்கணும் அப்படின்றோம். அப்படி இல்லை பிரதர் அண்ட் சிஸ்டர், நான் சொல்கிறேன், சும்மா இப்படி சொல்லிட்டு போகிறது ஈஸி. ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் சித்தமானால் சுகமாகும். ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் சித்தமானால் உயிர் பிழைக்கும். ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் சித்தமான இந்த கடன் அடையும். ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் சித்தமானால் நீங்கள் கார் வாங்குவீங்க. ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் சித்தமானால் வீடு கட்டுவீங்க. இப்படியே சொல்லிட்டு பரலோகம் ரொம்ப முக்கியம் பிரதர், பரலோகம் ரொம்ப முக்கியம் சிஸ்டர். நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த உபதேசம் பூரா இப்படி தான் இருக்கும். அவங்க அந்த மக்களை பூரா பாருங்கள், ஸ்தோத்திரம் ஆண்டவர் எப்படி ஆகிலும் பரலோகத்தில் ஒரு ஓரத்தில், பரலோகத்தில் ஒரு ஓரத்தில் படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறதுக்கு, அங்கேயும் படிக்கட்டு தானே, அங்கேயும் ரிசர்வேஷன் பண்ணி போகிற பழக்கம்லாம் கிடையாதா? அங்கேயும் படிக்கட்டுலையும் பாத்ரூம்குள்ளேயும் உட்காந்து ட்ரெயினில் போய் போய் பழகி அங்கேயும் ஒரு ஓரமாக என்னை பரலோகத்தில் இடம் கிடைச்சா எனக்கு அது போதும், இந்த கட்டை நல்ல வேகம் அப்படிம்பாங்க பாருங்க. திடீர் கிறிஸ்தவர்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி மோசமாக்கிட்டாங்க சார். ஆனால் இந்த பூமியில் வாழும்போதே பரலோக வாழ்க்கை வாழுவீங்க அப்படின்னு சொல்கிறது கஷ்டம். அப்படி ஜனங்களை வழி நடத்துறது ரொம்ப கஷ்டம். வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குன்னு பேசி அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறது கஷ்டம். வறுமை இல்லாத வாழ்க்கை இருக்கு பிரதர், செழிப்பான வாழ்க்கை இருக்கு பிரதர் அண்ட் சிஸ்டர்ன்னு சொல்லி அதை நடைமுறைப்படுத்துறது கஷ்டம். இதுதான் கஷ்டம் பாருங்க. ஆனால் இதை தான் கள்ள ஊழியன்னு சொல்லுவாங்க அவங்க. எது ஈஸியாக சும்மா சொல்லிட்டு போகலாமோ அதை தான் மக்கள் ஆமேன் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அங்கே தான் திரள் கூட்டம் போகும். இங்கே ஒருத்தன் கஷ்டமானதை அது கஷ்டம்னு தெரிஞ்சும் கர்த்தரால் இது கூடும் அப்படின்னு தைரியமாக பிரசங்கம் பண்ணுறான்னு அவனை தான் கள்ள ஊழியக்காரன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வேணுமா பாருங்க, வேவு பார்க்குறதுக்கு 12 பேர் அனுப்புனாங்க. 12 பேர் அனுப்பும்போது யோசுவா காலேப்பு மீதி இருந்த அத்தனை பேரும் நீங்கள் சொன்னது போல் நாங்கள் போயிட்டு வந்தோம், நலமான தேசம், பாலும் தேனும் ஓடுது, திராட்சை கொலையை தூக்கிட்டு வந்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனாலும் அங்கே இருக்கிறவங்க ராட்சசர்கள், அவங்க மத்தியில் நம்ம பார்த்தா வெட்டுக்கிளி மாதிரி தான் இருக்கிறோம், அவங்க நம்மளை போட்டு தள்ளிடுவான் அப்படின்னு அவங்க வந்து உள்ளதை சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்ளதை சொன்னாங்க. நம்ம சுதந்திரிக்கிற ரொம்ப கஷ்டம் போல தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையை தான் சொன்னாங்க, உண்மை, சத்தியம் இல்லை, உண்மை. அப்போ அதுக்கு வசனம் சொல்லுது, அப்படி என்று அவர்கள் துர்ச்செய்தியை பரப்பினார்களாம். அவங்களுக்கு தெரியாது அது துர்ச்செய்தின்னு, அவங்க யதார்த்தமாக தான் சொன்னாங்க. ஆனால் நமக்கு தான் வேதத்தை எழுதும்போது அப்படி எழுதியிருக்காங்க, அவர்கள் துர்ச்செய்தியை பரப்பினார்களாம். ஆனால் ரெண்டே ரெண்டு பேர், யோசுவாவும் காலேப்பும், கர்த்தர் நம்ம மேல் பிரியமா இருந்தால் நாம் அந்த தேசத்தை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? 2 பேர் அங்க 10 பேர் அதை சுதந்திரிக்கிறது கஷ்டம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அவங்க பின்னாடி மக்கள் புறம் போயிட்டாங்க. அவன் சொல்றது வாஸ்தவம் தான். இவங்க மேல கல்லெறிங்கடா அப்படின்னாங்க. இன்னைக்கும் அப்படிதாங்க. இந்த பூமியில வாழும்போதே பரலோக வாழ்க்கை வாழனாதான் வசனம் சொல்ல. அப்பா சொன்னார், பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தை செய்யப்படுவது போல பூலோகத்தில் செய்யப்படுவதாக என்று சொன்னார். புரியுதுங்களா? அதனால இந்த பூமியில நீங்க வியாதி இல்லாம வாழ முடியும். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு. நான் சொல்றேன், இந்த பூமியில நீங்க தரித்திரம் இல்லாம செல்வ செழிப்பா வாழ முடியும். வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமை உயர்த்தப்படும் வசனம் சொல்லுது, வாக்குத்தத்தம் சொல்லுது. நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு வாக்குத்தத்தம் சொல்லுது. அது எப்படிங்க நிறைவேறாம போகும்? அதனால நான் சொல்றேன், இப்படி சொல்றதுதான் கஷ்டம். நம்மளை தான் கல்லறிய ரெடியா இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்க? நம்ம சுதந்திரிப்போம், நான் சுதந்திரிப்பேன், உங்களையும் அங்கே கொண்டு போய் சேர்ப்பேன். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஓகே, அந்த